ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்க போது. ஏன்னா நிறைய பேருடைய வேண்டுதலாகவும் கவலையாகவும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதத்துல இந்த பதிவானது அமையும். அதனால தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படியே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த அருமையான தகவலை சொல்லி என்கிட்ட பகிர்ந்துக்கிட்ட சிஸ்டருடைய பெயர் பார்த்தீங்கன்னா வள்ளி. அவங்க தான் சொன்னாங்க, உங்களுடைய வீடியோ பதிவெல்லாம் நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் சிஸ்டர், அதில் நிறைய பேர் வந்து திருமண பாக்கியம் வேணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறதை நான் பார்த்தேன். இதற்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய வகையில் ஒரு பரிகார ஸ்தலமாக வந்து விளங்கக்கூடிய ஒரு கோவிலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செஞ்சு நீங்கள் வந்து ஒரு வீடியோ பதிவாக கொடுத்தீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து வள்ளி சிஸ்டர் என்கிட்ட சொன்னாங்க. அதற்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் சிஸ்டர். ஏன்னா நிறைய பேர் வந்து குழந்தை பாக்கியத்துக்காகவும் திருமணம் ஆகணும், ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க, திருமண பாக்கியம் வந்து இன்னும் அமையலை, வரன் வந்து வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் இருக்கீங்க. அதை தாண்டி இன்னும் ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கு. அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வாகவும் முற்றுப்புள்ளியாகவும் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு அமையும். அதனால வீடியோவை தயவு செஞ்சு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ நம்ம என்ன பரிகார ஸ்தலம் என்னன்னு பார்ப்போமா? நல்ல சகரம் கிடைச்சிருச்சு, நம்ம அதுலயே அப்படியே ஆரம்பிச்சிருவோம். என்ன அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டத்திலேயே ரொம்ப பிரசித்தி பெற்ற திருக்கோவில்கள் நிறைய இருந்தாலும் அதுல ரொம்ப முக்கியமானது நாகர்கோவில்
அருள்மிகு ஸ்ரீ நாகராஜ திருக்கோவில்.
பிறகு பரிகாரங்களை எப்படி செய்யணும், எந்தெந்த வேண்டுதல்கள் என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்றத வந்து நான் அடுத்தது வந்து சொல்றேன், சரிங்களா? நாகர்கோவில் என்ற பெயர் வர்றதுக்கு காரணமே ஸ்ரீ நாகர் தான். அங்க வந்து பிரதானமா, அதாவது மூலவரா இருக்கக்கூடியவரே ஸ்ரீ நாகர் தான். இந்த நாகருடைய வரலாறு என்ன அப்படின்னா, முன்பு ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெண்மணி வந்து கதிர் அறுக்கிறாங்க. கதிர் அறுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வீட்டுல வந்து ஆடு மாடுலாம் இருக்கும் இல்லையா, அதற்காக வேண்டி புல் அறுக்கிறதுக்காக அங்க வந்து ரொம்ப ஒரு வயல் வெளியா இருந்திருக்கு. அந்த வயக்காட்டுல போயிட்டு அந்த அம்மா வந்து கதிர் அறுத்துட்டு இருக்காங்க. கதிர் அறுத்துட்டு இருக்கும் போதே பார்த்தா கை நிறைய அப்படியே ரத்தம். என்னடா கை நிறைய ரத்தமா இருக்கே அப்படின்னு சொல்லி நம்ம எங்க கையை அறுத்துக்கிட்டுமா என்னோன்னு பதட்டமா வந்து அவங்க பாக்குறாங்க. அந்த புல்லெல்லாம் அப்படி விலைக்கு பார்க்கும்போது தான் தெரியுது, ஒரு நாகர் சிலை வந்து அங்க இருந்திருக்கு. அந்த நாகர் சிலை மேல இவங்களுடைய அருவாவானது படவே தான் அதுல இருந்து ரத்தம் வந்து கொட்டிக்கிட்டே இருந்திருக்கு. அதை நிக்காம கொட்டிக்கிட்டே இருந்திருக்கு. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து இங்க எப்படி இந்த மாதிரி ஒரு சிலை இங்க வந்திருக்கும்னு தெரியல, இருந்தாலும் வந்து இதுல இருந்து ரத்தம் கொட்டிக்கிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி பால் கொண்டு வந்து அபிஷேகம் பண்றாங்க. நிறைய பால் அபிஷேகம் செய்ய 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 அதுக்கப்புறம் தான் அந்த ரத்தமானது அவங்களுக்கு நின்று இருக்கு. அப்போ இவங்க எல்லாரும் ஊர் மக்கள் எல்லாருமா சேர்ந்து நாகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
சாதாரணமா அந்த புல்வெளியில அந்த வயக்காட்டுல இருந்த நாகரை அந்த இடத்த வரைக்கும் அப்படியே கொஞ்சம் சுத்தம் பண்ணி ஒரு ஓலை கொட்டா போல அமைத்து அங்கதான் வந்து நாகரை வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பால் அபிஷேகம் செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஏதுன்னே தெரியாம நாகருக்கு வந்து வெறும் பால் மட்டும் அபிஷேகம் செய்ய அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்களுக்காக வேண்டிக்கிட்டு இருந்தாங்களோ, என்ன ஒரு விஷயம் நடக்காம இருந்ததோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிருக்கு. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகியிருக்கு, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கிடைச்சிருக்கு. அதோடவே பார்த்தீங்கன்னா சர்ம பிரச்சனை, அதாவது தோல் நோயின்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு சிலருக்கு சர்ப்பதோஷம்னு சொல்லுவாங்க, உடம்பு முழுக்க பாம்பு தோல் போலவே இருக்கும். அதை தாண்டி இன்னும் நிறைய சர்ம பிரச்சனைகள் நிறைய இருக்கு இல்லையா? இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்றவங்களுக்கு கூட இந்த பால் அபிஷேகம் செய்ய செய்ய அவங்களுக்கு இதெல்லாம் குணமாகறத பார்த்து இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியத்தோட அந்த பொதுமக்கள் எல்லாரும் பயபக்தியோட நாகரை வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓலை கொட்டா போட்டது போலதான் இருக்கும். அப்போ அந்த வழியா ஒரு மகாராஜர் வர்றாரு. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா மார்த்தாண்டன். அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு முறை அந்த நாகரை வந்து வழிபாடு செய்யும் போது அவருக்கு வந்து ரொம்ப நீண்ட நாளா வந்து தொழுநோய் இருந்திருக்கு, கொடுமையான நோய். இந்த நோயால அவர் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஊர் மக்கள் எல்லாரும் வழிபாடு செய்யறாங்களே, நாமும் வழிபாடு செய்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவரும் பால் அபிஷேகம் வந்து தொடர்ந்து செய்யறாரு. கூடிய விரைவில் பரிபூர்ணமா உடம்பு வந்து குணமாயிருது. அதனால இவருக்கு வந்து நாகருக்கு வந்து ஒரு கோவில் கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து இந்த மகாராஜாவுக்கு வருது. அப்போ ஒரு நாள் கனவுல நாகர் வந்து தோன்றி, நீ என்ன வேணாலும் எனக்கு கோவில் கட்டு, ஆனா நான் எப்படி இருக்கிறேனோ, அதாவது அந்த ஓலைக்கொட்டா போட்டிருக்காங்களே அந்த இடத்தை நீ ஒண்ணுமே பண்ணக்கூடாது அப்படின்னு வந்து நாகர் வந்து வாக்கு கொடுத்திருக்காரு. அவர் சொன்னதுக்கு ஏத்தது போலவே கோவில் சுத்தி மதில் சுவர்கள் எல்லா இடமும் சர்ப்பம் நிறைந்திருப்பது போல கோவிலோட வடிவமைப்பு எல்லாமே கட்டி இருக்கிறாங்க. ஆனா அங்க மூலவரா இருக்கிறது யாரு அப்படின்னா, அந்த பழைய ஓலை கொட்டாவில பாத்தீங்கன்னா நாகரா, அதாவது இவங்க கண்டு எடுத்தாங்க இல்லையா நாகர் சிலை, அந்த சிலை தான் வந்து அங்க இப்போ பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இங்கேயுமே பாத்தீங்கன்னா நாகருக்கு அப்படின்னு தனி சன்னதி தனி கோவில் அப்படின்னு கிடையாது. எல்லா கோவில்கள்ல ஏதாவது ஒரு இடத்துல இருப்பாங்க. அதை தாண்டி பாத்தீங்கன்னா எல்லா அரச மரத்துக்கு அடியிலையும் பார்த்தீங்கன்னா நாகருடைய சிலை இருக்கும். நம்ம எல்லாரும் வந்து மஞ்சள் போடுவோம், பால் அபிஷேகம் பண்ணுவோம், இதெல்லாம் நம்ம தொடர்ந்து பண்றோம் இல்லையா? ஆனா நாகருக்கு அப்படின்னு ஒரு தனி சன்னதி உண்டு, தனி கோவில் உண்டு அப்படின்னா இந்த நாகர்கோவில் இருக்கக்கூடிய ஸ்ரீ நாகர் தான். இதுல இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இங்க மூலவரா நாகர் தான் இங்க விளங்குறாரு. ஆனாலும் கூட அவருக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா அனந்த கிருஷ்ணன் அப்படின்னு சன்னதியுமே உண்டு. இந்த பெருமாள் சன்னதிக்கு எதிர்த்த மாதிரி தான் கொடிமரமானது இருக்கு. எல்லா பெருமாள் கோவில்லையும் கொடிமரத்துல கருடர் தான் இருப்பாரு. ஆனா இந்த பெருமாள் சன்னதிக்கு நேரா இருக்கக்கூடிய கொடிமரத்துல கீழே பார்த்தீங்கன்னா ஆமை. ஏன்னா கருடருக்கும் பாம்புக்கும் ஆகாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதனால இங்க அந்த கோவிலோட சிறப்பு அம்சம் அப்படின்றது கொடிமரத்துல ஆமை தான் வந்து கீழே இருக்கும்னு சொல்றாங்க. நாகர்கோவில் அப்படின்னாலே நாகராஜர் கோவில் அப்படின்னு தான் எல்லாருக்கும் தெரியும். அதுவும் இது ஒரு பரிகார தலம்ங்க. எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும், அதாவது இப்போ திருமணம் ஆகலை, ஏதோ ஒரு காரணத்தினால தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படின்னா, என்னதான் நீங்க ஜாதகம் பார்த்தாலும் பார்த்துட்டு நிறைய கோவில்களெல்லாம் நீங்க போயிட்டு வந்தாலும் கூட ஏதாவது ஒரு வகையில சர்ப்பதோஷம் ஏதாவது ஒன்று கண்டிப்பா இருக்கும் அவங்களுக்கு. அதனாலதான் திருமண பாக்கியமானது தள்ளி போய்கிட்டே இருக்கும். குழந்தை வரமும் அதே தான். ஏதாவது ஒரு வகையில உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது ஒரு வகையில நீங்க சர்ப்பம் துன்புறும்படி ஏதாவது ஒரு ஜென்மத்துல நீங்க ஏதாவது ஒரு பாவம் பண்ணியிருக்கலாம். அதனோட விளைவாக தான் உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது தள்ளி போகும். நிறைய ஜோசியம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட இங்கே சுற்றி அங்கே சுற்றி ஏதாவது ஒரு சர்ப்பதோஷத்துல தான் வந்து நிற்கும். இந்த திருமண பாக்கியமாகட்டும், குழந்தை வரமாகட்டும், அதோட தோல் சம்பந்தமான எந்த நோயாக இருந்தாலும் சரி, நான் பர்டிகுலராக இதுதான் நான் சொல்ல விரும்பல, தோல் சம்பந்தமான எந்த நோயானாலும், ஏன்னா ஒரு சிலரால அசைவம் கூட சமைக்க முடியாது. அதுல கை வச்சாலே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை முழுக்க தடிப்பு தடிப்பா வந்துடும், எரிச்சல் வந்துடும், அரிப்பு வந்துடும். நான் நிறைய பேருக்கு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இந்த கோவில்ல வந்து தீர்வு உண்டு. இப்போ பரிகாரம் எப்படி பண்றாங்க அப்படின்றத பார்ப்போமா? அங்க தலவிருட்சமா விளங்கக்கூடியது நாகலிங்க மரம். அதாவது பூ பார்த்திருப்பீங்க, நாகம் போலவே படம் எடுக்கிற மாதிரி இருக்கும் நாகலிங்க பூ. இந்த தலவிருட்சத்துக்கு கீழே சுத்தி பார்த்தீங்கன்னா நாகருடைய சிலைகள் வைக்கப்பட்டிருக்கும். அந்த சிலைகளுக்கு மஞ்சள் பொடி அதற்கு மேல போட்டு அதற்கு மேல பாலும் அபிஷேகம் செய்யணும். இதற்கு பெயரு சர்ப சாந்தி. அது ஏதோ ஒரு காரணத்தினால சர்பமானது ரொம்ப கோபத்துல இருந்திருக்கும். அந்த சர்பத்தை சாந்தி செய்யும் விதமாக தான் இதை சர்ப சாந்தி அப்படின்னு சொல்றாங்க. மஞ்சள் பொடியை போட்டு அதற்கு மேல பால் ஊற்றி வழிபாடு செய்யறதுக்கு பேர் தான் சர்ப சாந்தி. இதை நீங்க எப்படி செய்யணும் அப்படின்னா, பொதுவாகவே ஆவணி மாதத்துல ஞாயிற்றுக்கிழமை ரொம்ப விசேஷமான பூஜைகள் எல்லாமே நடக்குமா. அதுலேயும் ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, நாகர் பிறந்த நட்சத்திரமான சொல்லப்படுவது ஆயில்ய நட்சத்திரம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் மாதத்துல ஒரு முறை கண்டிப்பா வரும் இல்லையா? அந்த ஆயில்ய நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்து அந்த நாள்ல போயிட்டு நீங்க நாகரை வழிபாடு செய்து இந்த சர்பசாந்தி பரிகாரத்தை நீங்க செய்துக்கிட்டு வந்தா நிச்சயமா உங்களோட வேண்டுதல் நிறைவேறும். இதுல ஒரு விஷயம் நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். எந்த ஒண்ணுமே நீங்க மனசார நம்பி செய்தால் மட்டுமே அந்த பரிகாரமானது கை கொடுக்கும். அதனால முழு நம்பிக்கையோட நாகர் எனக்கு எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவாரு, கண்டிப்பா எனக்கு ஒரு வாழ்க்கை அமையும், கண்டிப்பா எனக்கு ஒரு நல்லதொரு வாழ்க்கை அமையும், நான் கேட்ட வரம் கண்டிப்பா நாகர் கொடுப்பாருன்னு முழு நம்பிக்கையோட நீங்க ஆயில்ய நட்சத்திரத்தன்று நீங்க சென்று நாகரை வழிபாடு செய்து பாருங்க. அதுவும் ஒரு முறை உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா நாகர்கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. இதற்கு வாய்ப்பு இல்லைம்மா, நாங்கள் ரொம்ப தூரத்துல இருக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோவில்ல நாகர் சிலையானது கண்டிப்பா இருக்கும். அந்த நாகருக்கு கூட நான் எப்படி சொன்னனோ அதே போல பரிகாரமானதை நீங்க அந்த ஆயில்ய நட்சத்திரத்தன்று போய் செய்யுங்க. அதுவும் முக்கியமா ஞாயிற்றுக்கிழமை வருதான்னு பாருங்க, ரொம்ப ரொம்ப விசேஷம். அதோட ஆயில்ய நட்சத்திரத்தன்று ஓமம்லாம் வளர்ப்பாங்க, அதாவது நாகருக்காக வேண்டி.
ஆயில்ய நட்சத்திரத்தன்று நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே ஓமம்லாம் கூட வளர்ப்பாங்க. அது உங்களுடைய விருப்பம் தான். ஓமம்லாம் வளர்க்கப்பட்டு அந்த கலச நீர் அபிஷேகம் செய்கிறது, பால் அபிஷேகம் செய்கிறதுலாம் இன்னும் வந்து கூடுதல் சிறப்பு. உங்களோட வேண்டுதல் இன்னும் கூடிய விரைவில் நடக்கிறதுக்கான வழிகள் இது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவிலையே நீங்கள் செய்யுங்க. வாய்ப்பு கிடைத்தால் நாகர்கோவிலுக்கு போயிட்டு ஒரு முறை வந்து நீங்கள் இந்த பரிகாரம் செய்துட்டு வர்றது ரொம்பவே சிறப்பானது. இந்த கோவிலோட இன்னொரு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த கோவிலை பிரசாதமாக பார்த்தீங்கன்னா மண்ணு தான் தராங்க. சொன்னேன் இல்லையா, ஓலை கொட்டை அமைக்கப்பட்டு உள்ள வந்து நாகர் சிலை வைக்கப்பட்டிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ஒரே மண்ணாக தான் இருக்கும். அங்கே நாகரை சுற்றி இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்து தான் இங்கே பிரசாதமாக தராங்க. இதில் இன்னொரு ஒரு கூடுதல் விசேஷம் என்ன அப்படின்னா, ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை அந்த மண்ணானது கருப்பு நிறத்துல இருக்குமா. அதற்கு அடுத்த மாதங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்துல இருக்குமா. இந்த கோவிலின் பிரசாதமானது இவ்வளோ தனி சிறப்பு வாய்ந்தது. கோவில் உருவானது கிட்டத்தட்ட எத்தனையோ வருடங்கள் ஆகுது. வருகின்ற பக்தர்களுக்கு எல்லாருக்கும் அங்கிருந்து மண் எடுத்து வந்து பிரசாதமா கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இது வரைக்கும் அந்த இடத்துல மண்ணானது அங்க உருவாகிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல இருந்து மண்ணு நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா காலி ஆகும் இல்லையா? அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லையாங்க. அங்கே மண் எடுக்க எடுக்க இன்னும் அங்கே மண் சுரந்துக்கிட்டே இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். அதோடவே இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு முறை அங்க நாகப்பாம்பு வந்து கோவிலை வலம் வந்து கோவிலுக்கு உள்ள கர்ப்ப கிரகத்துல வந்து பாம்புடைய சட்டைன்னு சொல்லுவாங்களே, அந்த தோலை உரிச்சிட்டு போறது அவங்க இவங்க கலெக்ட் பண்ணி ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள போட்டு வச்சிருக்கிறாங்க. நாகர் உலகம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, நாகரின் அரசாங்கமே அங்க நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வளோ அற்புதமான இந்த திருக்கோவிலுக்கு கண்டிப்பா எல்லாரும் போயிட்டு வரணுங்க. இந்த தோஷங்கள் எல்லாம் இருக்கிறவங்க தான் போகணும் அப்படின்னு கிடையாது. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா கனவுல ரொம்ப பாம்போட தொல்லை வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்க ரொம்ப பாம்பு வந்து துரத்துற மாதிரி இருக்கும், பாம்பு கடிக்கிற மாதிரி இருக்கும், பாம்பு சம்மந்தமா அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பாம்பு வரும். அது என்னதானே தெரியல, எப்ப பார் பாம்பு வந்துக்கிட்டே இருக்கு, வந்து வந்து போய்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க நாகர்கோவிலுக்கு போயிட்டு அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதமா அந்த மண்ணு கொடுத்தாங்க இல்லையா, அந்த மண்ணை கொண்டு வந்து வாசப்படியில கட்டினதுக்கு அப்புறம் பாம்பு தொல்லையே இல்லையா. அதுக்கப்புறம் எந்த பாம்புமே எங்க வீட்டுக்கு வரல அப்படின்றது சொன்னாங்க. இது நான் கண் கூட தெரிஞ்ச ஒரு விஷயமும் கூடங்க.
கருவறையில் நாகரை பார்க்குறது அவ்வளோ வந்து பிரமிப்பாக இருக்குமாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, கூரை அமைக்கப்பட்டிருக்குன்னு, இப்படி தாங்க இருக்கும். அங்கே உள்ளே பார்த்தீங்கன்னா கூரையில் தான் வந்து கருவறை சாமி இருப்பாங்களாம். அது மட்டும் இல்லை, அதுக்கு வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் வச்சுட்டு வராங்களாம். அது எப்படி தான் காணாமல் போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற நாட்களில் ரொம்ப விசேஷமான அலங்காரங்கள் இதெல்லாம் கூட நடக்குமா. கோவில் திறக்கின்ற நேரத்தை வந்து பார்த்துக்கோங்க. இந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கோவிலுக்கு போகிறது ரொம்பவே விசேஷம். ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய இந்த திருக்கோவிலுக்கெலாம் நம்ம கண்டிப்பாக ஒரு முறை போயிட்டு வரணுங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோவிலில் பார்த்திங்கன்னா பாலமுருகன் சன்னதியும் உண்டா, குழந்தையாக இருக்கக்கூடிய பாலமுருகன் சன்னதியும் உண்டு. இதில் இன்னொரு ஒரு கூடுதல் சிறப்பு என்னன்னா, அந்த கோவிலில் குளம் இருக்கு இல்லையா, அந்த குளத்தை தூர்வாரும் போது துர்க்கை அம்மனுடைய சிலையும் அங்கே கண்டெடுக்கப்பட்டு சிறப்பான முறையில் பூஜை நடைபெறுமா. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம பொதுவாகவே ராகு காலத்தில் போய் துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப விசேஷம் இல்லையா? இப்போது இந்த ராகு காலத்தோட துர்க்கை அம்மனை இங்கே தான் தோன்றிய துர்க்கை அம்மனுக்கு வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அருமையான ஒரு பரிகார தலங்க இந்த நாகர்கோவில்.
இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த திருக்கோவிலுக்கு கண்டிப்பாக எல்லாரும் ஒரு முறை போயிட்டு வரணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்குல்ல. இவ்வளோ அருமையான தகவல் கொடுத்த வள்ளி சிஸ்டருக்கு ரொம்ப thanks சொல்லணும். வள்ளி சிஸ்டர் பிறந்த ஊர் நாகர்கோவில். அவங்க இப்போ திருமணமாகி இருக்கிறது சென்னை. நம்மளுடைய சேனலில் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போட்டுட்டு இருக்கவே அவங்களுக்கு ஒரு எண்ணம், இந்த மாதிரி இந்த பதிவை நம்ம கிட்ட சொன்னால் நீங்கள் சொல்வீங்களா சிஸ்டர் தயங்கிக்கிட்டே சொன்னாங்க. நான் அவங்க கிட்ட சொன்னேன், தாராளமாக நான் சொல்கிறேன், மக்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தகவலை சொல்கிறதுக்கு தான் இந்த எல்லாம் சாய் செயல் சேனலே இருக்குது. அதனால் தாராளமாக சொல்லுங்கள் சிஸ்டர், நான் வந்து கண்டிப்பாக பதிவு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்ததுன்னு நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கும் உங்கள் ஊர் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு பிரசித்தி பெற்ற திருக்கோவில் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக தகவல் சொல்லுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலில் வந்து ஒளிபரப்பாகுன்றதை சொல்லிடுறேன். இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.